ஏரி வேலைக்கு வேற நேரம் ஆகுதுன்னு சொல்லிட்டு சீக்கிரமாக வந்தேன். பாவம் அந்த பசங்களுக்கு சாப்பாடு கூட ஆக்காத வந்துட்டேன். எல்லாம் எப்படி போதுங்கன்னே தெரியல. அந்த பொண்ணு ஆக்க சொன்ன ஆக்கினாலோ இல்லையோ தெரியலையே. அடக்கடவுளே, இங்கே ஒன்றும் யாரும் வரலையே. பாவம் குழந்தைங்களுக்கு சாப்பாடாவது வடிச்சு கொடுத்து வந்திருக்கலாம். சே சே, ஏன் தான் இவ்வளோ சீக்கிரம் வந்து? நேற்றே ஆப்ஷன் போட்டாங்கல்ல, அதனால தான் நீ சீக்கிரமாக வந்தேன். பார்த்தா எனக்கு முன்னாடி யாரும் வர காணும். நான் தான் முன்னாடி வந்து உட்காந்துக்கிறேன். ஓ, அதோ கல்யாணி அக்கா வராங்க. வாங்கக்கா. ஏன்டி புள்ளே இவ்வளோ சீக்கிரம் வேலைக்கு வந்துட்டு இருக்கிறே? எப்பவும் லேட்டாக தானே வருவேன். என்ன வீட்டை எந்த வேலையும் செய்யலையா? ஏரி வேலைக்கு வந்துட்டு இருக்கிற? அதை ஏங்க கேட்குற நீ வேற? குழந்தைங்களுக்கு இன்னும் சோறு செய்யாத வந்துட்டேன். அந்த பொண்ணு ஆக்க சொன்னேன், ஆக்கி அந்த குழந்தைங்களுக்கு எடுத்து போதோ என்னன்னு தெரியல. இப்போ கஷ்டமாகுது. நேற்றே ஆப்ஷன் போட்டாங்களே ஏரி வேலை. இன்றைக்கி ஆப்ஷன் போட்டாங்களோன்னு சீக்கிரமாக வந்தால் எனக்கு முன்னாடி பார்த்தா யாரும் வரக்கணும். பாத்தியாடி புள்ளே, இதெல்லாமா ஒரு கதை உனக்கு? குழந்தைங்களுக்கு சாப்பாடு செஞ்சு கொடுத்து வர வேண்டியதானே. ஏரி வேலை போனால் போது, குழந்தைங்க தானே நமக்கு முக்கியம். ஐயோ ஏன்டி இப்படி பண்ணுற? வந்துட்டாளுங்களா? இவளுங்களுக்கு மட்டும் எப்படிதான் பொழுது வெடியுதுன்னே தெரியல. நேற்று எப்படியோ பிளான் பண்ணி அவளை ஆப்சண்ட் பண்ணியாச்சு. இன்னைக்கு ஏதாவது பிளான் பண்ணி சண்டையை மூட்டி விட்டுற வேண்டியதுதான். என்னக்கா பொழுது வெடிஞ்சிடுச்சு உங்களுக்குலாம்? ஏரி வேலைக்கு வந்துட்டு இருக்கிறீங்க இவ்வளோ சீக்கிரம். எல்லா வேலையும் பார்த்துட்டு வந்தீங்களா? நீ வேற மோகனா, சும்மா இருடி. என்னால் முடியாதானே எந்த வேலை செய்யாத ஓடி அந்த புலம்பிங்கிறேன்னு. வேலை பார்க்கலாம் இல்லைக்கா, ஏங்க வந்து உட்காந்துட்டீங்க? ஏன்டி புள்ள, உனக்கு வேணா நீ போய் வேலை செய்யி. நீ நடி என்ன வேலை வாங்குற? சூப்பர் வச்சு வந்தா தாண்டி நான் வந்து வேலை செய்வேன், நீ போடி. ஏ புள்ள கல்யாணி, உங்ககிட்ட நாடி நான் சொன்னேன், என்ன குரல் கொடுத்துட்டு வாடின்னு சொன்னேன். நீ வேறக்கா ராஜேஸ்வரி அக்கா, சும்மா இருக்கா. நானே எந்த டென்ஷன்லேயும் வந்துட்டேன், இன்னொரு குரல் கொடுக்கலையே. இவனுங்களுக்குள்ள எதனா சண்டையை மூட்டி விடணுமே, என்ன பண்ணலாம்? ஏதாவது பண்ணணும், நீ எதனா சண்டையை வர வைக்கணும். ஏ அங்க பாருங்கடி பிள்ளைங்களா, மாமியாரும் மருமகளும் ஒன்னா வரலுங்க ஏறு வேலைக்கு. நீ எங்க நாடுக்குமா பாரு, நம்மளாம் வீட்டுக்கு ஒரு ஆள் வேலை செய்கிறோம், அவ ஓட்ட மட்டும் ரெண்டு பேரும் வேலை செஞ்சு சம்பாதிக்கிறாளுங்க. எப்படிலாம் சொத்து சேர்த்துக்கிறாளுங்க பாரு. வராளுங்க நகை நட்டுனா போட்டுன்னு வராளுங்க பாரு ஏரி வேலைக்கு. அத்தை அவங்க எப்படியும் நம்மளை பற்றி தான் பேசுவாங்க. நீங்கள் யார்கிட்டயும் வாய் கொடுக்காத இருங்க, சரிங்களா? யார்கிட்டயும் வாய் கொடுத்து வம்பு வாட்டிக்காதீங்க, நம்மளை பற்றி தான் பேசுவாங்க. என்னடி உள்ள சிவகாமி, ஏரி வேலைக்கு சீக்கிரமா வந்துட்டு?
ஆமாங்க்கா, இன்னைக்கு எல்லா வேலையும் சீக்கிரமாக முடிச்சிட்டேன்னா அதனால தான் சீக்கிரமாக வந்துட்டேன். சரி, ஏன் வேலை செய்யாத எல்லாம் வந்து உட்காந்துங்கிறீங்க? வாங்க, எல்லாம் வேலை செய்யலாம். ஏ புள்ள, வரவெல்லாம் இதுதான் சொல்லுவீங்களா? போய் உங்களுக்கு வேணா நீங்கள் வேலை செய்யுங்கடி. என்னமோ போங்கக்கா, நான் போய் வேலை செய்கிறேன். வாங்க, சம்பளத்துக்கு நம்ம வேலை செஞ்சால் உடம்புல சோறு ஒட்டும், இல்லைன்னா ஒட்டுமா? ஏ புள்ள, உனக்கு என்ன வாய் நீண்டுக்கிட்டே போகுது? ஆஹா, நம்ம நினைச்ச வேலை நடக்குது தானாவே. எப்படியாவது உட்காந்து மூட்ட வேண்டியதுதான். போக்கா போக்கா, நீ போய் வேலை செய். எந்த வேலைக்கு வந்தோமோ அந்த வேலையை செய்யணும். அதை விட்டுட்டு வந்து உக்காந்துருதுங்க. எதுக்கு தான் இவ்வளோ சீக்கிரம் பொழுதடி வருதுங்க? என்னமோ அவங்க கஷ்டம் நமக்கு ஏன்? நம்ம வந்த வேலையை நம்ம வந்து பொறுப்பாக செய்வோம். யார் எப்படி போனால் நமக்கு என்ன, நம்ம வேலையை பார்ப்போம். பாத்தியாடி இந்த சிவகாமிக்கு கொழுப்ப, இவ்வளோ சும்மா விடலாமா? ஆ, உட்காந்துருங்கம்மா, உட்காந்துருங்க எல்லாம். சூப்பர்வைசர் வந்தால் தான் வேலை செய்யணுமா? எழுந்துரு எழுந்துரு, எல்லாம் எழுந்துருங்க முதல்ல. இது எல்லாம் வந்து உட்காந்துங்க, நான் எல்லாம் பார்த்தேன். எழுந்துருங்கம்மா எல்லாம். அந்த பொண்ணு மட்டும் போய் பாரு, எல்லா வேலையும் செய்து வந்தா. ஏன் நீங்கள் செய்ய மாட்டீங்க? நான் எல்லாம் பார்த்து நல்லா உட்காந்து ஊர் கதை உலக கதைலாம் அளக்குறீங்க. நல்லா உட்காந்துக்கணும். வந்தால் பொறுப்பாக வேலை செய்யணும்னு தெரியாதா? எழுந்து வாங்க, இந்த பொண்ணை பார்த்து கற்றுக்குங்க. பாத்தியாடி பிள்ளைங்களா, அந்த சிவகாமி நம்ம விஷயத்துல வந்து தலையிட்டுக்கினே இருக்கிறா. அவளை சும்மா விடக்கூடாது. அப்படி இருக்கும், நீ தான் பார்த்து அவளுக்கு எதனா பண்ணணும். இன்னைக்கு ஏதாவது பண்ணி அவளை ஆப்சண்ட் ஆக்க வச்சிடலாம். சரி வாங்க, எல்லாம் நம்ம போய் வேலை செய்வோம். கதை பேசுறீங்க, நமக்கு ஏன் தேவையில்லாத கதைலாம்? எழுந்து போய் வேலையை பார்ப்போம் வாங்க. அத்தை பார்த்து கடை வர போடுங்க, சரியா? கை மேலே கை மேலே போட போறீங்க. நான் போய் இந்த மண்ணை கரமால கொட்டு வரேன். அந்த சூப்பர்வைசர் அம்மா கிட்ட கேட்குறேன், ஏம்மா எங்கம்மா இந்த மண்ணை கொட்டுறது? போம்மா, அந்த கரமால கொட்டிட்டு வா, போ போ, மண்ணை கொட்டிட்டு வா போ. ஆ ஆ, சரிங்க. இப்போ என்ன வெயிட்டாக இருக்கு? இங்கே தான் கொட்ட சொன்னாங்கல்ல, இங்கேயே கொட்டிடுவோம். சரி, நம்ம போய் நம்ம வேலையை பார்த்தா தான் நம்ம பொறுப்பாக இருக்க முடியும். சரி, வேலையை பார்ப்போம். எல்லாரும் கவனிங்க, இன்னைக்கு ஒரு 10 பள்ளம் எடுத்துட்டு எல்லாம் கிளம்ப வேண்டியது, வேலை முடிஞ்சிடும். சரிங்களா? 10 பள்ளம் எடுத்துருங்க இன்னைக்கு, சரிங்களா? 10 பள்ளம் எடுத்துட்டா உங்கள் வேலை இன்னைக்கு கூட முடிஞ்சிடும். பார்த்து சூதானமாக பாருங்கம்மா. ஏ புள்ள, அந்த அண்ணன் கடவார போடுவார், நீ அந்த மண்ணை வாரி வாரி பானல்ல கொட்டு. அப்போ தானே இருக்கும், வசதியாக இருக்கும் நம்ம வாரிமே கொட்டுறதுக்கு. அவர் போட்ட உடனே அந்த பள்ளத்துலேருந்து வாரி கொட்டி நம்ம வெத்து மேலே கரையை கொட்டிடுவோம். அந்த சூப்பர்வைசர் மேடம் வேணும் 10 பள்ளம் எடுக்க சொல்லிக்கிறாங்க. சீக்கிரமாக வேலையை பாரு, நம்ம போவோம்.